Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி இந்த ஒரு தீபத்தை ஏற்ற மறக்காதீர்கள். அது என்ன தீபம், எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரியன் கன்னியில் இருக்கக்கூடிய மாதத்தை தான் நம்ம புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த புரட்டாசி மாதத்தில் திருவோணம் நட்சத்திரத்தில் தான் பெருமாள் அவதரித்தார். மேலும் இந்த மாதத்தில் சனி பகவானும் அவதரித்தார். அதனால்தான் புரட்டாசி மாதம் சனிக்கிழமைக்கு ரொம்பவே விசேஷமான நாளாகவும் நம்ம கொண்டாடப்படுகின்றோம். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தின் அதிபதி புதன் பகவான். இந்த புதன் பகவான் கல்விக்கு அதிபதி மட்டும் இல்லை, நம்ம அறிவின் தெளிவை கொடுக்கக்கூடியவர் இந்த புதன் பகவான். இந்த மாதத்தின் மேலும் சிறப்புகளாக நவராத்திரி வருவது மற்றும் புரட்டாசி சனிக்கிழமை விசேஷமாக இருப்பது, அது மட்டும் இல்லை மகாலய அமாவாசை வருவது. இந்த மாதத்தில் நம்ம விரதம் இருந்து தெய்வங்களை வழிபாடு பண்ணுவதன் மூலம் மகாலய அமாவாசையில் நம்ம முன்னோர்களின் ஆசீர்வாதமும் குலதெய்வ ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த புரட்டாசி சனிக்கிழமை விரதமிருந்து வழிபாடு செய்யும் போது சனியின் தாக்கம் நமக்கு குறையும், பெருமாளின் அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, பெருமாளின் அனுகிரகம் இருந்தாலே லக்ஷ்மி தாயாரின் அனுகிரகமும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மாதத்தில் முதல் நாள் அன்று நம்ம கட்டாயம் நம்ம வீட்டில் ஒரு தீபம் ஏற்றணும். இந்த தீபம் ஏற்றுவதனால இந்த மாதம் முழுவதும் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகளில் எந்த ஒரு தடையும் வராது. நம்ம வீட்டுக்கு பண கஷ்டம் வராது. வீட்டில் ஒரு அமைதி நிலையும் சந்தோஷமும் இருப்பதை நம்மளால் உணர முடியும். அதற்கு நீங்கள் கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த ஒரு தீபம் ஏற்றுங்கள். அது என்ன தீபம், எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புது மண் அகல் விளக்கு வேணும். நீங்கள் ஏங்க எப்போ பார்த்தாலும் மண் அகல் விளக்கே ஏற்ற சொல்கிறீங்க? தங்கத்தை விட, வெள்ளியை விட, பித்தளையை விட ரொம்பவே சிறப்பான தீபம் மண் அகல் விளக்குக்கு இருக்குது. ஒவ்வொரு மாதமும் புது மண் விளக்கில் இந்த மாதம் எங்களுக்கு சிறப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டி இந்த மாதம் உங்களுக்கு புதனின் அனுகிரகம் வேண்டி பச்சை நிற திரி போட்டு பசு நெய் ஊற்றி மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு அந்த விளக்குக்கு நீங்கள் மனதார வேண்டி கொண்டு தீபம் ஏற்றுங்கள். இதை எப்போ ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலை நேரத்தில் ஏற்றுவது சிறப்பு. காலையில் நீங்கள் எப்போ குளிக்கிறீங்களோ, குளித்து முடித்த பிறகு பூஜை அறைக்கு வந்து நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றுங்கள். இந்த தீபம் தானாகவே மலையேறலாம். நம்ம குளிர வைக்க வேண்டும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த ஒரு நாள் நம்ம ஏற்றினால் போதும். அடுத்து அந்த விளக்கை நம்ம சாதாரணமாக வீட்டு பயன்பாட்டிற்கு அந்த விளக்கை வைத்து கொள்ளலாம்.
ஒரு சிலருக்கு குலதெய்வம் திருப்பதி பெருமாளாக இருக்கும். அவர்கள் இந்த புரட்டாசி மாதம் சனிக்கிழமைகளில் ஏதாவது ஒரு சனிக்கிழமைகளில் திருப்பதிக்கு சென்று வழிபாடு செய்து வருவது மேலும் அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். மேலும் இந்த மாதம் செய்யக்கூடாத ஒரே விஷயம் அசைவம் சாப்பிடக்கூடாது. அது ஏங்க நாங்கள் பெருமாள்லாம் நாங்கள் கும்பிட மாட்டோம், நாங்கள் அசைவம் சாப்பிட்லாம்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா இதற்கு ஒரு அறிவியல் காரணம் இருக்கின்றது. இந்த புரட்டாசி மாதம் மழைக்கும் காற்றுக்கும் நடுவில் இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா திடீர்னு வெயில் அடிக்கும், திடீர்னு காற்றடிக்கும், திடீர்னு மழை பெய்யும். இது உடல் உஷ்ணத்தை அதிகரிக்கும். இதன் மூலம் நம்ம இந்த நேரத்தில் நம்ம அசைவம் சாப்பிடும்போது நம்மளுடைய வயிற்று உடலுக்கு உபாதை ஏற்படும். அதனால தான் இந்த மாதம் முழுவதுமே நம்ம அசைவத்தை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் நமக்காக சொல்லி வைத்த ஒன்று. மேலும் இந்த மாதத்தில் பெருமாளுக்கு ரொம்பவே பிடித்த துளசி மாலைகள் பெருமாளுக்கு சாற்றி வழிபாடு செய்வது பெருமாளின் அனுகிரகத்தை பெற்றுத்தரும். ஒரு முறையாவது அருகில் இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு சென்று உங்கள் கையால் துளசி மாலை கட்டி போடுங்க. கண்டிப்பாக அதற்கான பலன்களே தனி. அதே போல் பெருமாள் சன்னதியில் அமைந்துள்ள தாயாருக்கு, லக்ஷ்மி தாயாருக்கு மல்லிகை மலர்கள் அல்லது தாமரை மலர்கள் கொண்டு போய் கொடுத்து அர்ச்சித்து நீங்கள் வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பண கஷ்டம் அப்படிங்கிறது வரவே வராது. இதை இந்த புரட்டாசி மாதம் செய்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப நல்ல மாற்றம் ஏற்படும். ஒரு சிலர் கேட்கக்கூடிய கேள்வி, புரட்டாசி மாதம் விரதம் இருந்தால் சாமிக்கு தழுகை போடணும், நிறைய படையெல்லாம் வைக்கணும், அந்தளவுக்கு எங்களுக்கு வசதி இல்லைங்க, நாங்கள் ஆஃபீஸ் போகிறோங்க, நாங்கள் என்ன பண்ணுறது? நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம். உங்கள் வீட்டில் பெருமாள் படம் இருந்தால் பெருமாள் படம் வைத்து அதற்கு துளசி கொஞ்சம் சாற்றி உங்களால் என்ன முடிக்கின்றதோ, நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ, இன்றைக்கி சாம்பார் தாங்க வச்சேன், அந்த சாம்பாரை நெய்வேத்தியமாக வைத்து அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக அந்த தெய்வம் அதை ஏற்றுக்கொள்ளும். பெருமாள் ஒரு எளிய தெய்வம் தான். அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருமாள் கிருஷ்ண அவதாரத்தில் இருக்கும்போது தன்னுடைய நண்பனான குசேலர் ரொம்ப கஷ்டப்பட்டார். அவர் தன்னோட நண்பன்கிட்ட அதாவது யாசகம் கேட்டு வாங்கலாம், நமக்கு ஏதாவது பொருள் கிடைக்கும், நண்பன் தான் நல்லா இருக்கார்ல, அவர்கிட்ட ஏதாவது பொருள் வாங்கிட்டு போய் தன்னுடைய குடும்பத்தை மேம்படுத்தலாம், தன்னுடைய குழந்தைங்களோட பட்டினியை தீர்க்கலாம் அப்படின்னு நினச்சார். ஆனால் குசேலருக்கு நேரில் பார்க்கும்போது ரொம்ப பயம். என்னடா அது, நம்ம பாட்டுக்கு வந்து நண்பன்கிட்ட போய் திடீர்னு பணம் கேட்கணுமா, அதெல்லாம் சரியாக வராதேன்னு சொல்லி தயங்கி தயங்கி நிற்கும்போது அவர் நண்பனை பார்க்க வரும்போது வெறும் கையோடு வரக்கூடாதுன்னு அவர் எடுத்துகிட்டு வந்த பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் அவல். என் நண்பன் எனக்காக கொண்டு வந்த பொருள் அவல் எனக்கு மிகவும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அந்த அவலை சாப்பிட்டு போகும்போது அவர் சொல்லாமலே அந்த அவல் சொன்னிச்சான் அவர்கிட்ட உள்ள கஷ்டத்தை. நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், அவல் எப்படி இடிபட்டு வருகின்றதோ அது போல் நான் ரொம்ப வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படிங்கிறத அவர் சொல்லாமல் அந்த அவல் சொல்லியதாகவும், அதற்காக அவர் வீட்டுக்கு போகும்போது நிறைய பொன் பொருள் அவர் கொடுத்ததாகவும் ஒரு கதையே இருக்குது.
மற்றொரு புராண கதை இருக்கின்றது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பதியே ஆண்ட மன்னர் வந்து திருப்பதி கோவிலுக்கு, திருப்பதி பெருமாளுக்கு அறுசுவை உணவுகளோட தினமும் நைவேத்தியம் செஞ்சிட்டு இருந்தார். இதை பார்த்த ஒரு குயவர் வந்து நம்மளால் இவ்வளோ செய்ய முடியலையே அப்படின்னு ஏக்கப்பட்டு ஒரு மண்ணிலேயே பெருமாளை வடித்து அவருக்கு தன்னால் இயன்ற உணவுகளை மண் பாத்திரத்தில் வச்சு தினமும் கொடுத்துக்கிட்டே இருக்கார். பெருமாள் கோயிலில் நடை சாத்திய பிறகு திருப்பி திறக்கும் போது பார்த்திங்கன்னா பெருமாள் வாயெல்லாம் கொஞ்சம் மண்ணும் சாப்பாடுமா இருக்குது. என்னடா அது, நம்ம வந்து அறுசுவை உணவு கொடுக்குறோம், இப்படி பெருமாளோட வாயில் மண்ணாக இருக்குது அப்படிங்கிறப்ப பெருமாள் கனவுல தோன்றி சொல்கிறார், எனக்காக ஒரு குயவர் இப்படி வழிபாடு செய்கிறார், அவர் கொடுக்குற உணவை தான் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு. நம்மளால் இயன்ற உணவை உள்ளன்போடு கொடுத்தால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு எளிமையான தெய்வம் தான் இந்த பெருமாள் தெய்வம். அதனால் உள்ளன்போடு அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. அவர் கொடுக்கக்கூடிய வரங்கள் ஏராளம். பெருமாள் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற கமெண்ட்ஸை எங்களோட மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.